அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்துள்ள அனைவருக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழ்நாட்டில் குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்கள் அரிசி உள்ளிட்ட இன்றியமையா பொருட்களை நியாய விலை கடைகள் வாயிலாக பெற்று பயன்பெறும் வகையில் புதிய குடும்ப அட்டைகள் தொடர்ந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பதினைந்து லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் கடந்த ஆண்டு தமிழகத்தில் வெள்ளம் பாதித்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை மாவட்டங்களில் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டன. ஏற்கனவே இணைய வழியில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது புதிய குடும்ப அட்டைகள் தற்போது வழங்கப்படுகின்றன. இவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கொடுத்த அலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. இவர்கள் புதிய குடும்ப அட்டைகளை வட்ட வழங்கல் அலுவலகங்களில் தாங்களோ தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது சென்று பெற்றுக் கொள்ளலாம். இந்த குடும்ப அட்டைகள் அட்டைதாரர்களிடம் சேருவதற்கு முன்னரே அட்டைதாரர்கள் அவர்களுக்கான இன்றியமையா பண்டங்களை நியாய விலை கடைகளில் பெறும் வகையில் குடும்ப அட்டைகள் செயலாக்கம் செய்யப்பட்டு அந்த விவரம் குடும்ப அட்டை எண்ணுடன் அட்டைதாரர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்பட்டுள்ளது. குடும்ப அட்டை எண்ணை கடை பணியாளரிடம் தெரிவித்து விரல் ரேகை சரிபார்ப்புக்கு பின் நியாய விலை கடைகளில் அவர்களுக்கான இன்றியமையா பண்டங்களை அட்டைதாரர்கள் பெற்றுக் கொள்ளலாம் எனவும் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு முதன்மை செயலர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பதிமூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதால் இந்த ஆண்டு கூடுதலாக சுமார் ஏழு லட்சம் மகளிருக்கு உரிமை தொகை வழங்க முடியும் எனவும், எனவே புதிதாக மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிப்பது குறித்து தமிழக அரசு விரைவில் அறிவிப்பு வெளியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. எனவே புதிய குடும்ப அட்டை வாங்கும் பலருக்கும் மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு மகளிருக்கு ஏற்கனவே வழங்கப்படுகின்ற ரூபாய் ஆயிரம் உரிமை தொகையை மேலும் உயர்த்தி வழங்க தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது.